ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்திக்கு நான் உங்கள் Kolaru_gopi மக்களே. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நான் பார்த்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தேன், மலையோட மலையாக பார்த்தேன். சரி, மலைக்கு எல்லாம் ஓடி இருப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இருந்தேன். ஆனால் இப்போ போய் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கப்போ போய் அண்ணாந்து மேலே பார்த்தேன், முள்ளு மரத்து மேலே பார்த்தா இன்னும் அப்படியே இருக்குது மக்களே. என்ன தானே என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன் கூடு மக்களே. இந்த அடமலையில் தேன் கூடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி, இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட காட்டலாமே அப்படின்ட்டு நல்ல வீடியோ போட்ட மக்களே. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொட்டத்துக்கு அங்கிட்டு நம்ம ஆட்டு கொட்டத்துக்கு அந்த பக்கம் இருக்குது மக்கள். அந்த முள்ளு மரம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், முள்ளு மரம் பெரிய மரம் இருக்குதா? அந்த மரத்துக்கிட்ட கீழே தொங்குது, நல்லா பெருசாக தொங்குது மக்களே. கீழே நான் கீழே தொங்குறத இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் மச்சான். நான் வந்து காட்டுறேன் மக்களே, நண்பர்களே. இப்போ நான் வந்து போகிறேன், வாங்க பார்க்கலாம் என்னான்ட்டு. ஏ நிஜமாலுமே பாப்பா இருக்குது. இங்கே பாருங்க மக்களே. இங்கே வா பாப்பா, இங்கே வாவே, ஒடியா ஒடியா. அங்கே பாரு தொங்குது பாரு, தெரியுதா? ஐயோ வத வதன்னு இருக்குதே சாமி. மழை போதும்டா அப்பா, வச்சு கிழிச்சு வாங்கிச்சு மழை. இங்கே பாருங்க மக்களே, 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 இங்கே பாருங்க. அப்படியே மேலே காட்டுறேன். இங்கே பாருங்க, எங்கடி காணா. இங்கே பாருங்க மக்களே, எங்கே தெரியுதா? அங்கே பாருங்க, தேன் கூடு தெரியுதுங்களா? இங்கே பாருங்க மக்களே, நல்லா தெரியுது. இங்கே பாருங்களேன், தெரியுதா? நல்லா முள்ளு கிட்ட நல்லா சூப்பராக வந்து கட்டியிருக்குது. இப்போ நான் வந்து ரே நேற்று தான் பார்த்தேன். ஆனால் தேன் இருக்குமா என்னான்னு தெரியல. ஆனால் தேன் இருக்குதா என்னன்னு தான் தெரியல. ஆனால் அதை பிடிச்சி பார்க்கலாம் என்னான்ட்டு. ஒரு குச்சியில் குத்தி பார்த்தா தேன் இருக்கிறது இல்லாதுன்னு தெரியும் மக்களே. நான் பார்க்குறேன் இதுங்க. குச்சை விட்டு நம்ம வச்சு குச்சை விட்டு இடித்து பார்க்குறேன், தேன் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். குச்சை விட்டு இடித்து பார்த்தோம்னா என்னான்னு தெரியும். பார்க்கலாம், நக்கி பார்க்கலாம் இருக்குதா. குச்சை விட்டு இடிச்சிருக்கிறேன், அதில் வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டி இருக்குது. நான் லைட்டாக நக்கி பார்க்குறேன். அப்படி ஒன்றும் தேன் லைட்டாக தான் இனிப்பு இருக்குது. ஆனால் இப்போ தான் கட்டியிருக்கும் போல். இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் ஆகும்னு நினைக்கிறேன் மக்களே. நான் எப்படின்ட்டு அந்த தேன் கட்டிச்சா என்னான்ட்டு சரி நான் எடுக்கிறப்ப அடுத்த நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ நான் போகிறேன் எப்படி எடுக்கிறேன்ட்டு. சரி ஓகே மக்களே, டாட்டா பாய்.